செய்தியாளர் சந்திக்கிறது வந்து ரெகுலராக சந்திக்கிறது ஒன்றும் புதிய விஷயம் கிடையாது. அப்பப்போ வந்து ரெகுலர் நிலைமையில சொல்லணும். ஏன்னா தவறான செய்திகளை எங்க மேல சொன்னாலும் நான் சொல்லணும். அதுவும் இல்லாமல் எங்களுடைய கருத்துல, எங்களுடைய நிலைமையில, எங்களுடைய பிரச்சனை நான் சொல்லணும். அதுக்காக நான் சந்திப்பு வந்து இது பர்பஸாக ஏற்பாடு பண்ணதில்லை. ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. உதாரணத்துக்கு வந்து நேற்று வந்தாலும் அவர் உதயகுமார் கொஞ்சம் பேசியிருக்காரு. இன்னைக்கு AIADMK இந்த நிலைமைக்கு போனது காரணம் அவரு தான். AIADMK மிகப்பெரிய கட்சி, தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவிலேயே மிகப்பெரிய ரீஜனல் பார்ட்டி, ஒரு தனிப்பட்ட ஒரு கட்சியா இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் இருக்கக்கூடிய கட்சி வந்து மிகப்பெரிய கட்சி தான். இன்னைக்கு நாலா அஞ்சா செதறவிட்டதுக்கு காரணமே வந்து நூத்துக்கு நூறு வந்து உதயகுமார் தான். அந்த பாவம் வந்து அளவு ஒன்றரை கோடி AIADMK தொண்டர்கள் இருக்காங்க. அம்மா ஆண் தொண்டர்கள் அவருடைய ஆன்மா நிச்சயமா யாரும் மன்னிக்க வச்சாரு, உதயகுமார் மன்னிக்காரு. காரணம் ஆரம்பத்து எடுத்து எடுத்து பிரச்சனை ஆரம்பிச்சது வந்தேன். முதல் முதல் அம்மா இறந்தாங்க. இறந்த உடனே சின்னமாரை வந்து பொதுச் செயலாளர் சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து ஏற்கனவே வந்து நம்ம மரியாதைக்குரிய ஓபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக இருந்தாங்க. முதலமைச்சரை கண்டினியூ பண்ணிட்டு போய் இடையில வந்து எடுத்து எடுத்து ஆரம்பிச்சாரு. வந்து முதல் முதல் ஆரம்பிச்சாரு. ஃபர்ஸ்ட் AIADMK மிகப்பெரிய இடிய போட்டதே அந்த ஆள் தான், உதயகுமார் தான். அதாவது ஒரு கட்சியும் ஆட்சியும் ஒரே இடத்துல ஒரே இடத்துல சொல்லி யாரும் வேண்டாம்னு சொல்லல. அம்மா வந்து நாங்க வேணாம்னு சொல்லி சின்னம்மா வேண்டாம்னு சொல்லல. சின்னம்மா இருக்கிறத பத்தி எங்களுக்கு ஆட்சி கிடையாது. இவர் வந்து தேவையில்லாம சும்மா அமைதியா இருந்த இடத்துல பிரச்சனை கிளப்பி விட்டார். அதுக்கு அந்த கூட கூட ரெண்டு மூணு பேர் ஜாக்கிரதை போட்டாங்க. உதயகுமார் வந்து முதல் முதல்ல வந்து கட்சியும் ஆட்சி ஒன்னா இருக்குன்னு சொல்லி சொல்றாரு. நாங்க யாரும் மறுக்கல, வேண்டாம்னு சொல்றோம். ஆனா அதை வந்து பிரச்சனையை எல்லாரும் பேசி எல்லாம் முடிவு பண்ண போறோம். அதுக்கு இடையில இவர் புதுசா ஆரம்பிச்சுட்டாரு. பத்தாவது வந்து அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் வந்து அம்மாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். ஆரம்பத்திலே அம்மா வந்து ரெண்டு தடவை மூணு தடவை வந்து அவரை முதலமைச்சர் ஆக்கிருக்காங்க. அவரே இருந்தாரு, புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு. அதனால அவர் மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படியே இருந்தாலும் உட்காந்து உள்ள உட்காந்து எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேச வேண்டிய பேச வெளியே பேசினார். அதுதான் கட்சியை வகுப்பா உடைக்கிற காரணம்.
இல்ல, அவரு நேற்று முக்கிய குற்றச்சாட்டு என்ன சொல்றாருன்னா, opanneerselvam தான் பிள்ளையார் சொல்லி போட்டாரு, கட்சி பிளவாததுக்கு வந்து opanneerselvam தான் பிள்ளையார் சொல்லி போட்டாரு.
வெறும் வாயை சொல்றான், வாயை சொல்ல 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 எதுக்காக சொன்னாரு? முதல்ல வந்து AIADMK வந்து ரெண்டா பிரிக்கிறப்ப இவரே போய் சேர்ந்தாரு. ஓபிஎஸ்லயே போய் சேர்ந்து அந்த அம்மாவுடைய ஆட்சியிலே காப்பாத்தினார். எடப்பாடி வந்து கட்சியில எம்எல்ஏ கம்மியா இருந்தாங்க. அப்போ வந்து நம்ம ஓபிஎஸ் போயிட்டா தன்னுடைய ஆதார கொடுத்து ஓட்டு வச்சு அந்த கவர்மெண்ட் அன்னைக்கு நின்றுச்சு. இல்லாட்டி அன்னைக்கு அந்த கவர்மெண்ட் காலியா இருக்கும். அன்னைக்கு ஓபிஎஸ் தேவைப்படுச்சு கூப்பிட்டாரு. புரிதல் போய்க்கிற யாரு நல்ல யோசனை பாரு. நீங்க AIADMK ஒன்று சேரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரே ஆளு வந்து எடப்பாடி தான். ஓபிஎஸ் அப்படி இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காரு, எல்லாரும் ஒன்று சேரணும், எல்லாரும் ஒன்று சேரணும்னு சொல்றாரு. எல்லாரும் ஒன்று சேரணும்னு எடப்பாடி மட்டும் இல்ல, எல்லாருக்கும் AIADMK அம்மா இருக்கப்ப யாராவது கட்சியில இருந்தாலும் அவர் கூட ஒன்று சேரணும்னு சொல்றாரு. இவன் அதுக்கு இடையில ஒருத்தர் உதயகுமார் சொல்றாரு, இனியெல்லாம் கூட சேர இவர் யார் இவர் யார் இவர் யார் சேர்க்கறது, யார் யாரும் சேர்ந்து கணக்காமா?
யாரு யாரு சேர்ந்து ஒரு கணக்கு இல்லையா? யாரை போய் யார் சாப்பிடுறது? உதயகுமார் பத்தி எங்களுக்கு தெரியும் அவர் எப்படிப்பட்டான்னு சொல்லி. எந்த வீட்டுல இருக்கு, எந்த வீட்டை கட்டி வைக்கிறா அந்த வீட்டுக்கு அந்த நாய் நாய் பார்த்தீங்களா, ஒரு வீட்டுல நாய் இருக்குதா அந்த வீட்டுக்கு ஓனருக்கு ஓனருக்கு வந்து பிரச்சனை வந்தா நாய் வந்து கபம் சத்தம் போடும். அதே மாதிரி இப்ப சத்தம் போட்டுருக்காரு. முதல்ல வந்து வெங்கடேஷ் தாண்டி இவர் கிடையாது. வெங்கடேஷ் யார் தெரியுமா உங்களுக்கு? அம்மாவால் முதல் முதலாக வந்து இளைஞர் அணி வாசனை செயலாளர் போட போட போடப்பட்டவர். அவருக்கு வந்து இவருக்கு கூலி அடியார் மாதிரி கூட இருந்தார். அது வரைக்கும் இவர் அண்ணா அவருக்காக யாருக்கும் தெரியாது. vengadesan வந்து முதல் முதல்ல வந்து அவரை வந்து அம்மா வந்து இளைஞர் இளைஞர் பாசன செயலாளர் போட்டாங்க. அப்ப இவர் அவர் கூடவே இருப்பார். madurai க்கு வந்தாருன்னா எல்லாம் கூடவே இருப்பார். அவருக்கு வேண்டிய உதவிகளை செஞ்சுட்டு இருப்பார். அன்னைக்குதான் இவருடைய அரசியலே வந்து ஆரம்பம். ஆனா madurai யை பொறுத்தவரையில ஆரம்பத்தில் இருந்தவங்க வேற ஆளு sellappa உண்மை அதை ஏத்துக்கிறாங்க. அடுத்து இவர் செல்லூர் ராஜு அவருங்க அப்படின்ற உண்மை அதை ஏத்துக்கிறாங்க. அதான் இவரெல்லாம் புதுசா வந்தாரு. இன்னைக்கு செல்லூர் செல்லப்பாவும் செல்லூர் ராஜு இவரால் கெட்டு ஒன்று அவங்க பார்த்துருக்காங்க. நியாயமா பேச வேண்டிய கட்சியை பத்தி பேசுறது அதான் இவர் பேச வேண்டிய அது எந்த ரைட்டும் கிடையாது, இவருக்கு எந்த உரிமையும் கிடையாது.
இவர் இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டு சொல்றாரு. அதாவது AIADMK ஆட்சியில இருந்தப்ப வந்து ஒரு நல்ல திட்டங்களை வந்து முன்னிறுத்தி வர்றப்ப ஒண்ணு மறுப்பு தெரிவிக்கிறதாகவும், இன்னொன்னு பாத்தீங்கன்னா மௌனம் சாதிக்கிறதாகவும், இதனாலேயே பல தோல்விகளை வந்து சந்தித்ததாகவும் வந்து குற்றச்சாட்டு சொல்றாங்க.
ஒரு விஷயத்துல அதாவது எப்பவுமே வந்து ஒரு மந்திரி சேவையில பேசுறது வெளியே பேசுவாங்க. மந்திரி சேவை நல்லது என்று ஆயிரம் பேர் அதாவது வந்து ஒரு மந்திரி சேவையில நல்ல விஷயம், அதை எப்படியா அரசியல் விஷயங்கள் பேச வேண்டியது அதை பேசப்பட முதல்ல. அப்படியே பேசினாலும் உண்மையை பேசாம தான் முடியும். எந்த கொள்கை மறுத்தா மாத்தா சொல்லுங்க. அப்படி பார்த்தா கட்சியை விட்டு நடவடிக்கை சொல்லி யாராவது சொன்னா தம்பியை போட தம்பியவே வந்து நடவடிக்கை எடுத்து ஒரு கைது போட்டாங்க. இவர் நினைச்சிருந்தா அன்னைக்கு நிப்பாட்ட கூடாதா? அவர் வந்து அன்னைக்கு வந்து ஒரு முழு ஒத்துழைப்பு கொடுத்தாரு. எடப்பாடிக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தாரு. நீங்க எடப்பாடி வந்து அன்னைக்கு வந்து இவரால் எந்த விதமான கஷ்டம் கிடையாது, இவரால் நல்லது நடந்துச்சு. எடப்பாடிக்கு என்ன அந்த ஒத்துழைப்பு கொடுத்து அத்தனை கொடுத்தாரு. பதினோரு மெடிக்கல் காலேஜ் வந்து இவர் மட்டும் அந்த போட்டு அவர் சப்போர்ட் பண்ண நினைச்சு அது எப்படி சேர்த்து ஆக்கி விட்டாங்க. அதெல்லாம் வந்து வெறும் வாயை சொல்றாரு.
நிரூபிக்க முடியாது.
அம்மா மறைவுக்கு பிறகு Sasikala அம்மா வந்து பொதுச் செயலாளராக வர இந்த டயத்துல அவங்க வெளியே போய், அதாவது டெல்லி போயிட்டாங்க. அந்த டயத்துல வந்து பாத்தீங்கன்னா தன்னோட பதவி பறிவுங்கிறதுக்காண்டி இவர் வந்து கட்சியை பிளவுபடுத்துறதுக்கான வேலையை மட்டும் தான் பார்த்ததா சொல்லி குற்றச்சாட்டு.
கட்சியை பிளவுபடுத்த எப்படி எனக்கு ஒண்ணும் புரியல. கட்சி எப்படி பிளவுபடுத்த? அவர் தானே கட்சியில ஒரு சேர்த்து அவங்க தானே. AIADMK வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்தாலும் ஒரு ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்ந்தெடுத்தாங்க. பிளவுபடுத்த அவருக்கு தேர்ந்தெடுக்காங்க.
அது வந்து அதாவது எதையுமே எந்த குற்றச்சாட்டு ஆதாரத்தோட சொல்லணும், வெறும் வாய் சொல்லக்கூடாது. நான் கூட சொல்லிட்டு பார்த்தா அவரை பத்தி அசிங்கம் அசிங்கமா பேசுதா அதான் அசிங்கம் இல்லையா? ஒரு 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 தம் நாட்டு மக்கள் வந்து ஒரு அரசாங்கத்தை வந்து ஒரு எம்எல்ஏக்களை ஒரு எம்எல்ஏக்களை நம்புறாங்க. அவங்க வந்து அவங்களோட மரியாதை காப்பாற்றணும். இப்படி அனாவசியம் அனாவசியமா பேசக்கூடாது. எங்களுக்கு பேச தெரியாதா? நீ பேசுறது அவரை பத்தி? ஆனா பேசக்கூடாதுன்னு பார்த்துருக்கோம், அவ்வளவுதான்.
இப்ப அதிமுகல யாருமே செய்தாத ஒரு விஷயம், அதாவது அதிகப்படியான வழக்குகள் தொடுத்து கட்சிகளை வந்து பண்ண வேலையை மட்டும்தான் பார்த்ததா சொல்லி மிகப்பெரிய குற்றச்சாட்டு வந்து முன்வைக்கிறாரு RBUdhayakumar.
என்ன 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 புரியுது புரியல.
ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலத்துல வந்து AIADMK கட்சியில பதவி சுகத்துக்காக வந்து அதிக வழக்குகளை இந்த கட்சியிலிருந்து இவங்க நீக்கப்பட்டதுக்கு அப்புறம் வந்து அதிக வழக்குகளை போட்டு AIADMK கட்சி மேல அதிக வழக்குகளை போட்டு.
ஐம்பத்தேழு காலத்துல AIADMK எம்ஜிஆர் தனக்கு வந்து பதவி வேணாம் என்று தான் இருந்தவர். அதாவது எந்த பதவியும் ஆசைப்படாதவர். ஆனா இவர் பதவி ஆசைக்காக வந்து பல்வேறு வழக்குகள் வந்து சொல்லி அவர்.